பெரும்பாலான நிலங்கள் வீணாக கிடக்கின்றன. அந்த பெரும்பாலான நிலங்களை தற்காத்து கொடுக்கிற பொழுது பழைய அரசாங்கத்தின் பழக்கப்படிய உயர்ந்தவர்கள் வேண்டியவர்கள் என்பவர்களுக்குத்தான் கொடுக்கப்படுகிறதே தவிர அந்த ஏழைகளுக்கு ஏன் சலுகை காட்டவில்லை? அப்படியே ஏழைகளுக்கு வழங்கப்படுவதாக சொல்லி பாவனைகள் செய்யப்பட்டாலும் அது பின்னால் இருக்கிற பணக்கார வியாபார வர்க்கத்தின் சூழ்ச்சியாகவே இருக்கிறது. பெரும் பணக்காரர்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற வழக்கத்தை நிறுத்தி கொண்டு அந்த ஏழைகளுக்கு ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் விவசாயத்திற்கு லாயக்காய் புதிதாக நிலம் வழங்கப்படுமானால் அவர்கள் யாரையும் எதிர்பாராமல் முயற்சி செய்து வசதி ஏற்படும் வாழ்வதற்கு. அறம் நிரம்பிய சிந்தையராயினும் பெறலரும் திருபெற்றபின் சிந்தனை பெரிதாம் என்பது மனித வாழ்க்கை. பெரும்பாலான ஹரிஜனங்களை உழுது கொண்டு வாழ்பவர்களாக சர்க்கார் ஆக்குமானால் பிறருக்கு கைகட்டி வாழ்கின்ற இழிவான நிலைமையிலிருந்து மாறி ஹரிஜனங்கள் நல்ல விவசாயிகள் ஆவார்கள்.